ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி.
என்ன ஆழியா இவ்ளோ ஹாப்பியா இருக்க?
இன்னையோட எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல, அதான் ஹாப்பியாக இருக்கேன். இன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எழுஞ்சு அறக்க பறக்கா சாப்பிட்டுட்டு 5-6 கிலோவில் பேக்கை மாட்டிட்டு ஓடி போய் ஸ்கூல் வேனில் உட்கார வேணால, அதான் இவ்வளோ ஜாலியாக இருக்கேன்.
ஜாலியா இருக்கிறதுலாம் சரி, ஆனா நான் தான் நாளையிலேருந்து உனக்கு சம்மர் கிளாஸ் பிளான் பண்ணிருக்கேனே.
சம்மர் கிளாஸா?
ஆமா Aazhiya, morning 7 to 8 singing class, 8 to 9 yoga class, 9 to 10 swimming class, இது எல்லாமே ஆன்லைன்ல. இது இல்லாம evening 2 hours karate class, dance class, 1 on 1 masters நம்ம வீட்டுக்கே வந்து சொல்லி தருவாங்க.
எல்லாம் ஓகேம்மா. கராத்தே கிளாஸ் எதுக்குமா?
என்ன மாதிரி நீயும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, அதுக்கு தான்.
உப்பு. அட பாவி,
நீ ஸ்ட்ராங்கா? கராத்தே கிளாஸ் எதுக்குமா? நீங்கள் சோப் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன சொன்னாலும் நாளையிலேருந்து சம்மர் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு ஒரு நாள் நீ ஃப்ரீயா இருந்துக்கோ, புரியுதா? நாளையிலேருந்து சம்மர் கிளாஸ்.
லீவுன்னு சொல்லிட்டு இவ்வளோ கிளாஸ் வைக்கிறதுக்கு ஏன் லீவ் விடுறீங்க? அதுக்கு ஸ்கூலே வச்சிருக்கலாமே.
ஆழியா, ஆழியா.
ஆ சாரி மிஸ், யோகா கிளாஸ்க்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்ப யோகா கிளாஸ் இல்ல, சிங்கிங் கிளாஸ்.
சரிங்க மிஸ்.
ஆழியா, ஏன் இவ்ளோ டல்லா இருக்க? சாப்பிட்டியா இல்லையா?
ஆ அதெல்லாம் நல்லா சாப்பிட்டேன் மிஸ். புதினா சிக்கன் சாப்பிட்டேன் மிஸ், சூப்பராக இருந்துச்சு.
புதினா சிக்கனா?
ஆமாம் மிஸ், எங்கள் அம்மா சூப்பராக சமைப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா?
சரி, எங்க உங்க அம்மாவை கூப்பிடு, எப்படி பண்ணாங்கன்னு கேப்போம்.
ஆ அம்மா அம்மா.
ம்.
ம். Hi miss.
Hi. ஆழியா ஏதோ புதினா சிக்கன் புதுசா நீங்க பண்ணதா சொன்னா, எப்படி பண்ணீங்க?
எல்லார்கிட்டயும் சொல்லிருப்பியா? ஷோ, அதில் மிஸ், புதினா இருக்குல்ல, அதை வந்து பிச்சு வச்சு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் ஒன்றா
ஓகே.
சரி மிஸ், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வரேன்.
சேர்த்து.
ஆழியா, நீ எங்க போற?
எனக்கு கிளாஸ் சொல்லிக் கொடுப்பீங்கன்னு பார்த்தா எங்கள் அம்மா உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
மேம் ஓகே, நீங்க போங்க, நான் அப்புறமா உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். ம். சரி, நான் இப்ப பாடுவேன், அதே மாதிரி நீ பாடணும், ஓகேவா?
சரி மிஸ். ஆமாம் மிஸ், இந்த சிங்கிங் கிளாஸ் எப்போ முடியும்?
நீ நல்லா பாடினா இன்னிக்கே முடியும்.
அப்படியா? இப்போ பாருங்க மிஸ். தவம் என்ன செய்தேன் தாயே, உந்தன் கருணைக்கு நன்றி சொல்வேன்,
யூடியூப்ல பாட்டு போட்டு ஏமாத்துறியா? இரு வரேன்.
உந்தன் கருணைக்கு நன்றி சொல்வேன், நீ இன்றி மண்ணில் பிறந்தவர் உண்டோ தாயவர்க்கு போடுறோம் தவர் கருணை மறப்பவருண்டோ.
யூடியூப் போட்டா ஏமாத்துற.
பாட்டு போடுறோம் போடுறோம்.
ஏன் நிறுத்துறா?
மறப்பவருண்டோ அழுதால் இசையில் குறை போடுறோம்.
ஆழியா, நல்லா தானே பாடிட்டு இருந்த, ஏன் இப்ப நிறுத்தி நிறுத்தி பாடுற?
மிஸ், அவன் எங்க பண்ணா? யூடியூப்ல பாட்டு போட்டு ஏமாத்துறா மிஸ்.
கம்முன்னுறோ.
இது கூட தெரில. நீங்கெல்லாம் என்ன மிஸ்ஸோ?
சின்ன பையன் கிட்ட திட்டு வாங்க வைக்கிறல்ல நீ. உனக்கு இனிமே கிளாஸே இல்ல.
Thank you miss.
1 hour class இல்ல, நாளையில இருந்து 2 hours class, புரியுதா?
2 ஹவர்ஸா?